வாழ்க்கை என்பது எப்போதும் நம்ம நினைப்பது போல எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதிலும் சந்நியாசிகள் வாழ்க்கை முழுதும் வித்தியாசமானது. சந்நியாசம் என்றால் குடும்பத்தையும் பந்தங்களையும் செல்வத்தையும் விட்டுவிட்டு ஆன்மீகத்துக்காக வாழ்வது. அதனாலதான் முதலில் சந்நியாசி தனது தர்ப்பணத்தை தனக்குத்தானே செய்கிறார்கள். அது அவன் பழைய வாழ்வின் முடிவை குறிக்கும். பின்னர் அவன் முதல் பிச்சையை தன் வீட்டில் வாங்க வேண்டும். அந்த தருணம்தான் மிகக் கடினமான சோதனை.
காலேஜ்ல இருந்து ஒரு கடிதம் வந்தது, உங்க பையன் ஒரு வாரமா காலேஜுக்கு வரலன்னு. வீட்டுல எல்லாரும் பதறி போயிட்டாங்க. தேடினாங்க. ஆனா பையன் எங்குமே கிடைக்கல. 10-15 நாள் கழிச்சுதான் கதவின் முன் வந்தான் அசோக். அம்மா கதவை திறந்ததும் பழக்கமா இருந்த ஜீன்ஸ் டிஷர்ட்டில் பையன் இல்ல. முழுக்க காவி கலர் துணி அணிந்திருந்தான், ஒரு சந்நியாசி போல. அம்மா அதிர்ச்சியோட கேட்டாங்க, இது என்னடா வேஷண்டா இது? அசோக் அமைதியா சொன்னான், அம்மா, நான் சந்நியாசி ஆயிட்டேன், எனக்கு பிச்சை கொடுங்க. அம்மா உடனே சொன்னாங்க, வீட்டுக்குள்ள வா, உனக்கு சாப்பாடு தரேன். இன்னைக்கு உனக்கு புடிச்ச சமையல் செஞ்சிருக்கேன், விள்ள வா. விள்ள வந்து முதல்ல இந்த துணிய கழட்டி போடு. ஆனா அசோக் உறுதியோட சொன்னான், அம்மா, சந்நியாசி வாழ்க்கையில் ரூல்ஸ் இருக்கு. நான் வீட்டுக்குள்ள வர முடியாது. நீங்க பிச்சை கொடுத்தா மட்டும்தான் நான் உள்ள வர முடியும். பிச்சை வாங்காமலும் நான் இந்த இடத்த விட்டு போக முடியாது. அம்மா தாங்க முடியாமல் கண்ணீர் வடிக்க கெஞ்சினாங்க. நீ என் மகன், உன்னை எப்படி பிச்சை கேக்குறவனா நினைச்சு பிச்சை கொடுக்க முடியும்? அது மட்டும் இல்ல, என்ன குறை நம்ம வீட்ல? நீ ஏன் பிச்சை எடுக்கணும்? ஆனா அசோக் பக்குவமாய் நின்றான். கடைசில அம்மா மனமுடைந்து விள்ள போய் ஏதோ கையில் கிடைத்ததை பிச்சை மாதிரி அவனிடம் கொடுத்தாங்க. அசோக் அந்த பிச்சை வாங்கிக் கொண்டு அமைதியா நடக்க ஆரம்பிச்சான். அம்மா பின்னால ஓடோடி வந்து கத்தினாங்க, அசோக், என் மகனே, நில்லுடா, வீட்டுக்கு வாடா அசோக். ஆனா அவன் ஒருபோதும் திரும்பி பார்க்கவில்லை. அம்மாவின் கண்களில் கண்ணீராயிருந்தாலும் பையன் மனதில் தெளிவும் உறுதியும் இருந்தது. அந்த தாயின் கண்ணீருக்கு மகன் கரையாமல் திரும்பி பார்க்காமல் நடந்து கொண்டே இருந்தான். ஒரு காலேஜ் பையன், ஜீன்ஸ் டிஷர்ட் போட்ட ஸ்டைலிஷ் மாணவன், இப்போ சந்நியாச வாழ்க்கையை நோக்கி முதல் அடி எடுத்து வைத்திருந்தான் அசோக்.
அசோக் சந்நியாசம் எடுத்தது ஒரு மடத்தில்தான். ஒவ்வொரு மடத்திற்கும் தங்களுக்கே உரிய பாரம்பரியம், தங்களுக்கே உரிய பழக்க வழக்கங்கள் இருக்கும். அசோக் சேர்ந்த மடம் ஆதியோகி சிவனை மையமாக வைத்திருந்தது. அங்கே காலையில் 4 மணிக்கே எழுந்திருக்கணும். சில மூச்சு பயிற்சிகள், சில தியானங்கள், சில யோக கலைகள், இவை அனைத்தும் அன்றாடம் செய்ய வேண்டியது.
அதுக்கு பிறகு குரு பூஜை, இறைவன் பூஜை, பசுக்களை வளர்ப்பது, மக்கள் சேவையில் ஈடுபடுவது எல்லாம் அந்த மடத்தின் விதிமுறைகள். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்வார்கள். அந்த மடம் சாதாரண மடம் இல்லை. அங்கே 5000 மாணவர்கள் படிக்கும் பள்ளி, 5000 மாணவர்கள் படிக்கும் கல்லூரி, 400-500 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு ஹாஸ்டலும், ஆயுர்வேதிக் மருத்துவமனையும் அலோபதி ஆஸ்பத்திரியும் இருந்தன. மொத்தத்தில் 40 வகையான சமூக சேவை நிர்வாகங்களை அந்த மடம் மேற்கொண்டிருந்தது. அந்த வேலைகளில் சந்நியாசிகள் ஒவ்வொருவரும் தங்களுக்கான பொறுப்பை ஏற்று செய்து வந்தனர். அசோக்கின் குருநாதரை அவர் நேரில் சந்தித்ததே ஒரு வித அதிசயம். ஏனென்றால் அசோக்கின் வீடு அந்த மடத்திலிருந்து 800 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. இந்த சம்பவம் நடந்த காலம் 1990. அந்த காலகட்டத்தில் போக்குவரத்துங்கிறது சாதாரண விஷயமில்லை. அதுவும் ஒரு படிக்கிற மாணவனுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு பொது நிகழ்ச்சியில் குருநாதரை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நாள் குருநாதர் அசோக்கிடம், நீ ஒரு முறை எங்கள் ஆசிரமத்துக்கு வா என்று சொன்னார். அதிலிருந்துதான் அசோக்கின் ஆன்மீக பயணம் தொடங்கியது. அசோக்கின் அர்ப்பணிப்பு, அவருடைய ஒழுக்கம், சேவை துணிவு இவை அனைத்தையும் குருநாதர் கவனித்தார். சிறிது காலத்திலேயே அசோக் அந்த மடத்தின் அடுத்த மடாதிபதியாகும் அளவுக்கு முன்னேறிவிட்டார். இப்போது அசோக் அந்த மடத்தின் மடாதிபதி. யார் இந்த அசோக்? அவன் எப்படி இந்த கடினமான முடிவை எடுத்தான்? இப்போ அவன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அந்த பதிலை நாம் அடுத்த வீடியோவில் காணலாம்.